வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். எதிர்பார்த்த அளவிற்கு வெற்றியை கிடைக்காத அளவிற்கான கூட்டணியாக சென்று விட்டது அதிமுக. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா படுதோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சில சூழ்நிலைகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரா ஜெயக்குமார் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அப்படியும் சொல்லலாம். அவருடைய மகனை மறுபடியும் தோற்கடிக்க வச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன், எந்த அளவிற்கு ரொம்ப ரொம்ப மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு தேர்தலில் நம்முடைய ஏடிஎம்கேக்கு பெருசாக எந்த ஒரு விதமான பர்ஃபெக்ஷனும் வந்து இல்லை அப்படின்னாலும் கூட கண்டிப்பாக எப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிக்கலாம், கண்டிப்பாக நம்ம தான் நம்ம மட்டும்தான் வந்து ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு சொல்லிட்டு தென்னிந்தியாவே ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வேறு விதமான திசையை நோக்கிய பார்வையை நகர்த்தி விட்டதோ என்ற ஒரு சந்தேகம்தான் வந்து இங்கே எழுவதை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்முடைய தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஓகேங்களா, ரொம்பவே கடுப்பில் வந்து இருக்கிறாராம் ஜெயக்குமார் போன்றவர்கள் எல்லாம். தொடர்ந்து அவர்கள் கடுப்பில் வந்து இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய மாற்றங்கள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து வந்து கூறப்பட்டிருக்கிறது. அதுதான் இருக்கிறதுல இங்கே ரொம்ப ரொம்ப ஹைலைட்டடாக பார்க்கப்படுகிறது. ஓகேங்களா, தமிழகத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனில் ரொம்ப நிறைய மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷனுக்கு மேலே எக்ஸ்பர்ட் வந்துக்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்திங்கன்னா தற்போது தோல்வியுற வேண்டிய ஒரு சில சூழல்களுக்கு தள்ளப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் டோட்டலாகவே முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய மாற்றங்களை வந்து பார்த்திங்கன்னா மாற்றங்களை நோக்கிய நகர்வை வந்து எடுத்திருக்கிறத நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடிகிறது. ஸோ அதனால் வந்து கம்பல்சரி will be changed அப்படின்றத பார்க்க முடிகிறது. ஏடிஎம்கே டோட்டலி சேஞ்ச் ஆகியிருக்கிறாங்க, ஏடிஎம்கே டோட்டலாக அழிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் போன்ற நபர்களை மாறி மாறி இவர்களை திட்டிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதீதமாக வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுவதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது கிடைக்க பெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அதனால் வந்து அந்த தகவல்களை எல்லாம் நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. அதற்கு காலம் முழுமையான அறிவிப்பை நிச்சயமாக வெளியிடுறதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து நம்மளால் வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். திமுக வெல்கிறார்களா அல்லது அதிமுக ஏதேனும் வெல்வதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருக்குமா அப்படின்றதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு படி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தோல்வின்றது உறுதி ஆயிருச்சு. எந்த தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தென்சென்னை தொகுதியில் தோல்வி அடைந்தார் தமிழச்சி தங்கப்பாண்டியன். எவ்வளவு இது பண்ணாலும் அங்கே அவங்க வந்து லீடிங் எடுத்ததை நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது. ஸோ கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டியது தான். பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துளிர் விடுகிறதா இரட்டை இலை அப்படி.